அந்த ஒரு மேப் நான் நேற்று போய் எடுத்துட்டு வந்தேன். நீங்க போட்டு பாருங்க. நான் அந்த இதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு, எந்த வெப்சைட்ல போகணும்னு. அது செங்கீரை நான் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, பச்சை கலர்ல. இது மட்டும்தான் செங்கீரை இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கிற. தூக்கி பிடிச்சி காமி. சர்வே நம்பரு செங்கீரை இங்கிட்டு வாங்க. வந்து சர்வே நம்பர் வந்து ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரையும் தான் செங்கீரைக்கு சர்வே நம்பர் கெஜெட் படி. முன்னூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து முன்னு முன்னூத்தி எழுபத்தி ஆறு கெஜெட் படி இந்த செங்கீரைக்கு நான் கெஜெட் படி நம்மளுக்கு. அதை நான் இந்த- இந்த கலர்லயே மார்க் பண்ணிருக்கேன்னா இங்க பாருங்க, தெரியுதா? இது படி பாத்தீங்கன்னா மேலாம்பட்டி கம்ப்ளீட்டா நம்மளுக்கு வந்துடும். மேல தெரு வந்து கீழே தெரு வந்துடும், மேல தெரு வந்துடும், வடக்கு தெரு எங்க வீடு மட்டும் வரும். செங்கீரைக்கு அசல் அந்த அது ஏன்னா அந்த வாள் வர்றதுனால செல்லியங்கோயில் வரும். இது வந்து இந்த இருந்துச்சு நியமன எலெக்ஷன் மாதிரி உள்ளாட்சிக்குள்ள நம்மளே முடிவெடுத்து கிராம சபை நம்ம நம்ம தொண்ணூத்தாறுல தான் எலெக்ஷன் நடக்குது. தொண்ணூத்தி அஞ்சுல நோட்டிபிகேஷன்ல மாத்தும் போது அஹ், பஞ்சாயத்துல பிரச்சனை இல்லைன்னா நம்மளுக்கு நோட்டிபிகேஷன்ல நம்மளுக்கு கருத்து கேட்டிருக்க வேண்டாம். நம்மளையும் ஆயங்குடியும் பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது நம்மள்ட்ட கருத்து கேட்கணுமா இல்லையா? இப்ப என்னன்னா இது ஃபுல்லா நம்ம நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கலர் ஃபுல்லா நம்ம. இந்த இடையில உள்ள ராயர் குணாசந்திரம் ராயருக்கு போயிருது. ஒத்த ரூபா வரி இது முதல் முறையா கலெக்டர் போட்ட ஆறு நாள்ல பத்- பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கலெக்டர் போட்ட ஆறு நாள்ல முதல் முதல்னு நம்ம ராய லட்சம் ரூபா வரி கொஞ்சம்லாம் இல்ல. இந்த ஏரியா ஃபுல்லாவே வயக்காடுங்க. நம்ம ஏரியா நம்ம ஊருக்கு நம்மளை பத்தி தெ- நீ நம்ம மேப்பை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா. அந்த ராயரகுண சமுத்திரத்துல வருவாய் ரொம்ப கிடையாது. ஒரு பாலிடெக்னிக் இருக்கு, இந்த இடத்துல இருக்கு, இங்க சந்தை இருக்கு. இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அது ஆயங்குடி கெஜெட்டு கெஜெட்டு படி ஆயங்குடியில மாத்தி வச்சு நம்பரை பாருங்க. அது படி பாத்தீங்கன்னா இந்த கலர் ஃபுல்லாவே ஆயங்குடிக்கு போயிருது. நம்ம வந்து முத முதல்ல இந்த பிரச்சனை எப்ப கிளப்புனதுன்னா இருபத்தி ஆறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபது கிராம சபையில வச்சு மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி நீங்க கிராம சபையில தீர்மானம் போட்டு நம்மோட்டு வருமானம் வேஸ்டா போகுது, அது போக கூடாது, அதை மீட்டெடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் வச்சா அது தண்ணி ஊத்தி வெயிட் பண்ணி கொஞ்சம் வேகமா பண்ணி தர முடியுமா சார்னு கேட்டேன். முடியாது தம்பி, பண்ணணும்னா நீங்க மக்கள் போராடினா மட்டும்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உண்ணாவிரதத்துக்கு முடிவு எடுத்தோம். இந்த உண்ணாவிரதத்துக்கு என்னால எவ்வளவு சிரமப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பர்மிஷன் வாங்க முடியல. நம்ம என்ன பண்ணோம், இப்படி உட்கார்ந்துக்கிட்டு அமைதியா எந்திரிச்சு போக போறோம். நம்ம க- நம்ம பேசுறது யாரும் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா கேட்க மாட்டாங்க, சத்தியமா கேட்க மாட்டாங்க.
இடத்துல யாரும் தயவு செய்து இந்த மீடியாவோ யாரோ போட்டோ எடுத்து நம்மளை அசிங்கப்படுத்துற மாதிரி யாரும் எந்த விஷயம் பண்ண வேண்டாம். என்ன மூணு மணி வரை உட்காந்துருங்க, உட்காந்துட்டு எந்திரிச்சு போங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க நம்ம முடிவு உட்காந்துருங்க. நான் இதுதான் இதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மைக்க பிடிச்சி உங்கள்ட்ட நான் விளக்கத்தை சொல்றேன். அது வரை அமைதியா உட்காந்துருங்க. என்ன ஆறு வார்டு வேணும் மினிமம். அதுலயும் குருதப்பட்டல பத்து வீடு, மேல தெரு கீழே தெரு வடக்கு தெருல நாலு வீடு. இதை வச்சுட்டு பஞ்சாயத்து நடத்தி விட முடியும்? மேனாம்பட்டி வரும். என்ன தாங்க தூக்கி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த பாட்டு ஊருக்காண்டி எல்லாரும் ரெண்டு உண்ணாவிரதம் வேண்டாம். ஏன் என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? இந்த மூணு உங்களோட உரிமை. நம்ம பிரச்சனைக்காண்டி நம்ம நிக்கலைன்னா அப்புறம் எதுக்காண்டி யார்? சத்தியமா அத்திப்படி மாதிரி இருக்கு. எனக்கு வயிற்றுல இருக்கு, வயிற்றுல சத்தியமா வயிற்றுல. எத்தனை கோயில் போடுறதுக்கு இடம் இருக்கு. நம்ம மக்கள் கம்மி, அவ்வளவுதான். நம்ம டவுனுக்குள்ள இருக்கோம் சுருக்கி காமிக்கிறதுக்கு நம்மளுடைய இடத்த நம்மளே காமிக்கணுமா இல்லையா? நாளைக்கு ஒரு நலத்திட்டம் வருது. இப்ப நான் இன்னைக்கு இல்ல, இந்த பஞ்சாயத்தே இல்லை.
இல்லை, முடிவு வந்து கரெக்டாக இருக்கணும். மக்கள் தெரிவித்தா எல்லாம் போ போதும் நம்மளுக்கு. ம் அவங்களோட விருப்பம் தான் எல்லாத்துக்கும்.
ஆய்வுடி மக்கள்கிட்ட கேட்கணும். ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் உருவாக்குறாங்க பஞ்சாயத்து. அந்த ஆய்வுடி மக்கள்கிட்டயுமே உங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து உருவாக்கலாமா அப்படின்னு கருத்து கேட்கணும். அந்த கருத்து கேட்பு நம்மளுக்கு அன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு நோட்டிபிகேஷன் படி நடக்கல, பரவாயில்ல. ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு பதில் கொடுக்குறாரு. அதுல என்ன பதில் கொடுக்குறாங்க? நான் நான் நம்ம சைட்ல இருந்து பதில் கொடுத்தது நான் அவரு நீங்களே நீங்க படிச்சு சொல்லுங்க. நான் நான் பதில் கொடுத்தது நான் தானே நோட்டிபிகேஷன் செங்கீரை தலைவர் ஊராட்சி ரெண்டு தலைவரும் கொடுத்த எங்கங்க பிரிச்சு பிரிச்சு பொறுமையா. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் பொறுமையாவே பேசுறேன், இதனால ஒரு தப்பு கிடையாது. ஆறு மணி நேரம் நம்ம தான் இருக்க போறோம். இதுதான் ரெவன்யூ ரெக்கார்டு படி நம்மள்ட்ட பழைய மேப்பு இப்படிதான் இருக்கு. இன்னைக்கு நீர்நிலைத்துறையில போய் பாத்தீங்கன்னா இது இப்படி இருக்கும்.
எடுத்துக்கலாம். அந்த காசை வச்சு இந்த தைல மரத்துலேருந்து கெடுத்த கெடுதலை வச்சு நம்ம விவசாயத்தை மீட்டு எடுத்துக்கலாம். மூணு கபாயம் உருப்படாம போனது காரணம் புதுக்காம, கொந்தச்சி கம்மா, கஞ்சி கம்மா, இதுல உள்ள விளைநிலங்கள். இன்னைக்கு எல்லாரும் ரேஷன் கடையை வந்து நம்ம நம்பிட்டு இருக்க காரணமே இந்த தைல மர காடு தான். அது இந்த அரசாங்கத்துக்கு அதிகாரிகளுக்கு தான் நல்ல லட்சங்களை கொட்டி கொடுக்குது. நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இறங்க விடாம பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை அதை நீங்க எல்லாரும் ஒத்துக்கினீங்கன்னாக்கா அதை செய்வோம், வேண்டாம்னா விடலாம்.
இல்ல இல்ல நீங்க சொல்றது நூறு சதவீதம் உண்மை. இந்தாங்க, யாரு மைக்கு பிடிக்க யாரும் பேசுறேன்னா நூறு சதவீதம் உண்மை. இடம் வந்து மத்திய கவர்மெண்ட் இடம்.
இடம் வந்து மத்திய கவர்மெண்ட் இடம், மாநில கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருக்கு. தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
எந்த கவர்மெண்டா இருந்தாலுமே மக்களுடைய கவர்மெண்ட் தான்.
இடம்
என்னுடைய பகுதியில இருக்கிற வளம் எனக்கு ஆராட்டி அது தேவையே இல்லை எங்களுக்கு.
இல்ல, நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட, நீங்க சொல்றது புரியும்.
அதைத்தான் நம்ம சொல்லணும்.
நான் அந்த ஃபாரஸ்ட்ல வேலை பார்க்கறதுனால உங்கள்கிட்ட சொல்றேன். இடம் மத்திய கவர்மெண்ட் இடம், மாநில கவர்மெண்ட்டுக்கு வருமானம் போகுது. ஆனா
மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த பாருங்க, இந்த மேப்பை பாருங்க. பன்னெண்டே பஞ்சாயத்துலாம் இருந்துச்சு. நியமன எலெக்ஷன் மாதிரி உள்ளாட்சிக்குள்ள நம்மளே முடிவெடுத்து கிராம சபை நம்ம நம்ம இன்னைக்கு எப்படி கிராம சபை நடக்கிறோம் அதே மாதிரி மக்கள் முடிவெடுக்கிறது தான் அன்னைக்கு தலைவர். தொண்ணூத்தாறுல தான் எலெக்ஷன் நடக்குது. தொண்ணூத்தி அஞ்சுல நோட்டிபிகேஷன்ல மாத்தும் போது பஞ்சாயத்துல பிரச்சனை இல்லைன்னா நம்மளுக்கு நோட்டிபிகேஷன்ல நம்மளுக்கு கருத்து கேட்டுருக்க வேண்டாம். நம்மளையே ஆய்வுடியும் பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது நம்மள்ட்ட கருத்து கேட்கணுமா இல்லையா? இப்ப என்னன்னா இது ஃபுல்லா நம்ம
பொறுமையா நம்ம தான் இருக்கோம்.
எல்லாம் போ போதும் நம்மளுக்கு.
ஆமா,
ஆ அவங்களோட விருப்பம் தான் எல்லாருக்கும்.
இல்ல என்ன என்னால நோட்டிபிகேஷன்ல அன்னைக்கு போட்ட அந்த நோட்டிபிகேஷன் எடுத்து காமிச்சிருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது என்ன காமிச்சிருக்காங்க, இந்த சண்டை சம்பந்தமா ஒரு கேஸ் எதிர்த்துல மாறுனது நம்மளுக்கு தெரியாது. தெரியாம தான் ஒரு தாசில்தாரே வந்து ஒரு பிடிஓ வந்து ஒரு ரெண்டு வார்டு ஒரு வார்டு வந்து இந்த இந்த நோட்டிபிகேஷன்ல வந்து நம்ம அரிமளம் ஊராட்சி முப்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல நம்ம செங்கீரை, ராயாபுரம், ரா நம்ம ஆயங்குடி மூணு பஞ்சாயத்து எல்லாம் எல்கை பிரச்சனை இருக்கு. அந்த எல்கை பிரச்சனை வந்து எப்படின்னா, நான் இந்த மேப்பை பாருங்க, இது ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா எங்கள் செங்கீரையில இருந்தது. இந்த செங்கீரையில ஒரு நோட்டிபிகேஷன் தொண்ணூத்தஞ்சு நோட்டிபிகேஷன்ல தவறுதலா அச்சிடப்பட்டது. நான் எந்த அதிகாரியும் தப்பா சொல்லல, எந்த அரசு அரசியல்வாதியும் தப்பா சொல்லல. தவறுதலா அச்சிடப்பட்டது தொண்ணூத்தஞ்சு நோட்டிபிகேஷன்ல. நீங்க நம்பர் நீங்களா ஒரு பூதிப்படியா ஒரு நம்பரை கொடுத்து என்னோட கிராமத்தை ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஆயங்குடிக்கு பாதி போகுது, இதுல பாதி ஆயங்குடிக்கு போகுது. ராயரகுநாத சமுத்திரம் வருவாய் கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு. எங்களுக்கு ரெண்டு வருவாய் கிராமம், செங்கீரை வருவாய் கிராமம் ஒன்று, ராயரகுநாத வருவாய் சமுத்திர வருவாய் கிராமம்னு ரெண்டு வருவாய் கிராமம் சேர்ந்ததான் செங்கீரை ஊராட்சி. எங்களோட ஊராட்சியிலேருந்து ராயரகுநாத சமுத்திரம் வருவாய் கிராமத்திலேருந்து ஒத்த ரூபா வருவாய் இதுவரையும் அதர் பஞ்சாயத்துக்கு போனது கிடையாது. முதல் முறையா இந்த நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கலெக்ட் கரெக்டாக இந்த இந்த டேட்டில் கலெக்டர் ஒரு ஆர்டர் போடுறாங்க சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்கு. இந்த இடம் வந்து சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்கு இருக்கிற இடம் வந்து ராய ரகுநாத சமுத்திர கிராமத்தில் இருக்கு. இந்த கிராமம் வந்து நோட்டிபிகேஷன் படி ராயாபுரத்துக்கு சொந்தம். அதனால இங்கே உள்ள வருவாயை தூக்கி நீங்கள் ராயாபுரத்தில் கட்டலாம்னு சொல்லி ஒரு வருமானம் எங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு பன்னெண்டாவது மாதம் எங்கள்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபா வருமானம் போகுது. அவங்க இந்த ரெண்டு லட்சம் ரூபா வருமானம் மட்டும் இல்லை, ஒரு நாலு மூணு வருஷம் பெண்டிங்கில் போட்டு ஒரு நாலு லட்சம் ரூபா வந்துச்சு. மொத்தம் ஆறு லட்சம் ரூபா வருமானத்தை அங்கே கொண்ட ஊராட்சியில் கட்டிட்டாங்க. சம்பந்தமே இல்லாமல் எங்கள்கிட்ட கருத்து கேட்டிருக்கணும். ஒரு நோட்டிஃபிகேஷனில் ஒரு ஒரு திருத்தம் செய்யும் போது, இப்போ இது இப்போ பா பால்டகனி மாற்றினது ஒரு திருத்தம் தான். அந்த திருத்தம் செய்யும் போது மக்கள்கிட்ட கருத்து கேட்காம ஏன் இப்படி பண்ணுறீங்க, அதை தவறுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இந்த கோட்டூர்னு ஒரு நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறத திருத்தம் செய்யணும். எங்கள்கிட்ட இருக்கிறத எங்கள்கிட்ட வரணும். ஒரு வரைமுறை பண்ணி நோ எல்கை வரையறை செய்யணும். வரைமுறையே இல்லாமல் இந்த மூணு பஞ்சாயத்துக்கு எல்கை வரையறை பண்ணியிருக்கு. அதை வரமுறை பண்ணி எங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை எங்கள்கிட்ட திணிக்காதீங்கன்னு எல்லாரும் உட்காந்துருக்கோம். வேற எந்த நோக்கமும் கிடையாது. நோக்கம் இதுதான்.
ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி
மேனாம்பட்டி விளக்கு, செங்கீரை வடக்கு தெரு, பத்தைக்காடு, ஆலங்குடி நாலு கிராமம் காட்டியிருக்காங்க அந்த வருவாய் கிராமத்தில். நான் கேட்டதுக்கு காட்ட மாட்டேன்ட்டா
நாலு கிராமத்தை நாலு கிராமத்தை யாரோட எந்த ஊராட்சியோட இணைச்சிருக்காங்க?
ராயாவரத்து ராயாவரத்தோட. ஆனால் வந்து அவங்க காட்டியிருக்கிறது ராயாபுரத்தோடன்னு காட்டியிருக்கிறது இந்த ரா இந்த ராயர இது ராயரகுண சமுத்திரத்தில் உள்ளதை மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியா வந்து ஆயங்குடி கெஜெட், இது கெஜெட் படி ஆயங்குடியில் இருக்கு. அவங்க இதுவரையும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு ராயாரம் பண்ணுற மாதிரி ஆயங்குடி பண்ணாங்கன்னா என் ஊராட்சியில் எதுவுமே இருக்காது.
மக்கள் அப்படியே இருக்கா, வருவாய் பூரா அவங்க பக்கம் போகுது.
ஆமாம், அது இல்லை, அவங்க நாளைக்கு கேஸ் போட்டால் மக்களும் அங்கே தானே போகணும். எங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறதுக்கு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். புரியுதா புரியலையா?
ஊராட்சியவே காலி பண்ண இருக்காங்க.
ஆ காலி பண்ணுற காலி பண்ணுற நோக்கத்தோட ஒரு சம்பவம் நடக்குது. எங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த விருப்பம் இல்லாததை நீங்கள் நுழைக்காதீங்க. நீங்கள் செய்த தவற நீங்களே திருத்தம் செய்யுங்க. நாங்கள் எந்த அதிகாரியும் குறை சொல்ல வரல, எந்த அரசியல்வாதியும் குறை சொல்ல வரல. எங்களுக்கான பிரச்சனை எங்களுக்கு தீர்வாங்கணும், அவ்வளோ மட்டும்தான்.
அந்த ஊராட்சி அந்த ஊராட்சி நம்ம உங்க ஊராட்சி பட்ட பகுதியை அதுதான் மாற்றக்கூடாது.
எங்களுக்கு எங்க இந்த செங்கீரை வருவாய் கிராமத்தை ரெண்டு மொத்தம் நாலு மேப் ராயரகுணா சமுத்திரம் இல்லைங்க.
இல்ல மேப்ப விடுங்க.
அப்போ அப்படிதாங்க நீங்கள் வரையறையே பண்ண முடியும். வரையறை இல்லாமல் நீங்கள் எப்படி நீங்கள் கிராமத்தை நடத்துவீங்க?
இப்ப இப்ப ஆறு வார்டும் இருக்காது இது.
ஏன் எப்படி இருக்கும்? நோட்டிபிகேஷன் படி போனீங்கன்னா எனக்கு ரெண்டு வார்டு தேடுறதே பெருசு. என் கிராமமே இல்லாமல் போயிடும்.
அப்ப ஊராட்சியே காலி ஆகுது.
செங்கீரைங்க புதுக்கோ திருமயம் தொகுதியில் செங்கீரை சரகம், செங்கீரை வட்டம், செங்கீரை வருவாய் கிராமம்.
வட்டமே காணாம போச்சு பஞ்சாயத்து.
இந்த காடு எஸ்எஃப் உள்ள நாலாயிரத்தி ஐநூறு ஹெக்டரும் செங்கீரை காடும் தான் வரும்.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி எப்படி பல ஊரா போச்சோ, ராமநாதபுரம், கரூர், சிவகங்கை இப்படி பிரிஞ்சு போச்சுல, அதே மாதிரி இப்ப எங்க பஞ்சாயத்தை வந்து பல இதா பிரிக்கிறாங்க.
என் பேர் வந்து சாத்தையா, செங்கீரை கே கே சாத்தையா.
பஞ்சாயத்துடைய வார்டு எல்லாமே ஏற்கனவே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கணும்னு எல்லா மக்களும் விரும்புகிறோம். இப்போ இந்த பஞ்சாயத்தை பொறுத்தவரை ஆலங்குடி, ராய ரகுநாத சமுத்திரம் சொல்ற பகுதி, மேனாம்பட்டி, செங்கீரை, இது பூரா இருக்கு. இந்த பத்தக்காடு, இதில் வந்து ஒரு பகுதியை பிரிக்கிறவங்கள தான் இப்போ எங்களுக்குள்ள பிரச்சனை வருது.
ம்
இப்போ ஒவ்வொன்றுக்கும் வந்து நாங்கள் வேற இன்னொரு பஞ்சாயத்துக்கு அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் ஆகணும்.
ம்.
இது மக்களுக்கு பிடிக்கல. அது அதிகாரிகளாக செய்த கோளாறு போல இருக்கு. அதை வந்து அதிகாரிகளே நீக்கி எப்போதும் இருக்கிற மாதிரி செய்யணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதுதான் சின்னதாக உள்ள கோரிக்கை.